ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீவர்ஸ் ஒருத்தங்க சகோதரராக கார்த்திகை தியேட்டரில் புதுசாக screen 2 ஓப்பன் ஆகியிருக்கு, அதை ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ இன்றைக்கி நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். நண்பர் கேட்ட ஸ்ரீ கார்த்திகை தியேட்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி பேருந்து நிலையம் அதுக்கு அருகில் ஸ்டேடியத்துக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஸ்ரீ கார்த்திகை தியேட்டர் வந்து லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த தியேட்டரோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தியேட்டர் சுமார் 2006லேருந்து இந்த தியேட்டரை வந்து நான் எப்போல்லாம் Nagercoil போகிறேனோ அப்போல்லாம் இதை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். என்னோடய ஸ்கூல் டைமில் நான் Nagercoil இல் படித்தேன். அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வரும்போது இந்த தேட்டரை பார்க்காம வீட்டுக்கு வந்த நாளே கிடையாது. ஸோ அந்த 2006 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர் இருந்துச்சு. Raja's pictures palace, Yuvaraj theatre, Muthu theatre, new theatre அப்படின்ட்டு எக்கச்சக்கமான தேட்டர் Nagercoil இல் இருந்துச்சு. 2006லேருந்து இப்போ 2025 ஆயிடுச்சு. இது கூட போட்டி போட்ட பல தேட்டர்லாம் இப்போதைக்கு நம்ம Nagercoil இல் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு சோகமான விஷயங்கள். 2024 முக்கால் பகுதியில் வரைக்கும் இந்த screen 1 வரைக்கும் தான் ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த 2024 இயர் எண்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புஷ்பா படத்தோட இந்த screen 2 வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த screen 2 ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ணதுக்காக தான் மெனக்கெட்டு இந்த தேட்டருக்கு வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜா படம் இன்றைக்கி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து டயத்துக்கு மதகஜ ராஜா தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆல்ரெடி இந்த படத்தை வந்து நம்ம பிவிபி மல்டிப்ளெக்ஸ் Nagercoil இல் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸை இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்க்குற இந்த ஏரியா தான் ஸ்ரீ கார்த்திகை தேட்டரோட பார்க்கிங் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா கார்ஸு, பைக்ஸு, வேன்ஸ் எல்லாமே இங்கே பார்க் பண்ணிக்கலாம். பைக்குக்கு வந்து 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வேன், மினி பஸ்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் நமக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு தேட்டர்லையும் எந்த ஸ்க்ரீன் ப்ரோ பெருசு அப்படின்னு கேட்டிங்கன்னா screen 1 தான் பெருசு. இப்போ பார்க்குற இந்த ஏரியா தான் டிக்கெட் கவுண்டர் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் மொபைலில் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தாலும், அதாவது ஆன்லைனில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருந்தாலும் இங்கே வந்து கட்டாயமாக இந்த மாதிரி பேப்பர் மூலமாக நீங்கள் டிக்கெட் வாங்கினா மட்டும் தான் தேட்டர் உள்ளாடி அலோவ் பண்ணுவாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டராக இருந்த ஏரியாவில் ஒரு ஏரியா வந்து நமக்கு இப்போ வந்து பைக் பார்க்கிங்காக ஒதுக்கியிருக்காங்க. படம் பார்க்க வர்றவங்கள இங்கேயுமே செக்யூரிட்டி செக் இருக்குது. அதாவது வெளி உணவுகள் வந்து உள்ளே அலௌடு இல்லை. அப்புறம் வந்து கான்ஸு, அப்புறம் வந்து கஞ்சா, அப்புறம் ட்ரிங்க்ஸ் பாட்டில், இதுக்கெல்லாம் உள்ளே அலௌடு இல்லை. அண்ட் இது சார்ந்து ஒரு அறிவிப்புமே தேட்டர் என்ட்ரன்ஸில் வச்சுருக்கிறாங்க. ஸோ போகிறவங்க அதையும் நீங்கள் படித்து பார்த்து கவனமாக உள்ளே போங்க. அண்ட் இந்த தேட்டரோட இன்னும் ஒரு சில ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு 3 வயசு ஆயிடுச்சுன்னா கட்டாயமாக உங்களுக்கு நீங்கள் டிக்கெட் எடுக்கணும். ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரவங்களுக்கு தேட்டருக்குள்ளே அனுமதி இல்லைன்னு போட்டிருக்கு. அதே போல் டிக்கெட் எடுத்துகிட்டு எனக்கு வந்து நீங்கள் வாபஸ் பண்ணுங்கள், ரொம்ப அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்னு திருப்பி கேட்டாலும் இங்கே அது கிடையாது. அப்புறம் படம் போட்ட 30 நிமிஷத்துக்கு உள்ள டிக்கெட் புக் பண்ணவங்க வந்திருக்கணும், இல்லைனா உள்ளே அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வாங்கிட்டு வர உணவும் தேட்டருக்குள்ளே அனுமதி இல்லை அப்படின்னு போட்டிருக்கு. அதையும் வந்து இங்கே ரூல்ஸாக வச்சுருக்கிறாங்க. அண்ட் இப்போ பார்க்குற நம்ம இந்த ஏரியா தான் screen 2க்கு போகிற வழி. அதாவது screen 2 எங்கே இருக்குன்னா செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதாவது மொதல் ஸ்க்ரீனுக்கு மேலே தான் செகண்ட் ஸ்க்ரீன் இருக்குது. ஸோ screen 2க்கு போகிற பாதையை பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்ஸ் அண்டு சைடில் இருக்க மார்போனைட் அண்ட் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வயசானவங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக போகிறதுக்காண்டி சைடில் ஒரு கம்பி வச்சு கொடுத்துருக்காங்க பிடிச்சி பிடிச்சி போகிறதுக்கு.
அண்ட் விண்டோஸ் ஃபெசிலிட்டி அண்ட் வந்து எக்ஸாஸ்ட் பிரச்சனையும் இல்லாமல் நல்ல நீட்டாக காத்தோட்டமாக இருக்கிற ஏரியாவாக தான் அந்த ஏரியா இருக்குது. கவுண்டரில் வாங்கின டிக்கெட்டை இங்கே ஒருத்தங்க இந்த மாதிரி ஐயா இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நம்ம கொடுத்து அதை வந்து ஓகே வாங்கிட்டு நம்ம வந்து உள்ளே போகலாம். உள்ளே போகிறதுக்கு ரெண்டு வெரைட்டியான டோர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து சூப்பர், இன்னொன்று வந்து லக்ஸரி. ஸோ சூப்பருங்கிற கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 150 ரூபா டிக்கெட்டும், லக்ஸரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 190 ரூபாயும் நமக்கு இந்த தேட்டரில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன் 2க்குள்ளே இன்னர் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வியூ தான் இருக்கும். சீட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு மல்டிப்ளெக்ஸுக்கு ஈக்குவலான அந்த ஒரு குவாலிட்டியில் தான் இருக்குது. ரெண்டு வெரைட்டி ஆஃப் ரேட்டில் வந்து சீட்ஸு இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த சீட்ஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா கேட்டகரி சீட்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த 150 ரூபா கேட்டகரி சீட்ஸில் மொத்தம் எத்தனை சீட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 195 சீட்ஸ் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா லக்ஸரி சீட்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 25 சீட்ஸ் இருக்குது. மொத்தம் இந்த தேட்டரோட சீட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 220 சீட்ஸ் தான் இந்த ஸ்க்ரீன் 2ல் இருக்குது. இதுதான் நம்ம சொன்ன அந்த 25 லக்ஸரி சீட்டு. இது பார்த்தீங்கன்னா நார்மல் சீட்டை விட கொஞ்சம் வைடு ஸ்பேஸில் இருக்குது. அண்டு தலை பக்கம் ஒரு சின்ன ஸ்பாஞ்ச் கொடுத்துருக்குறாங்க. அண்டு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்பாஞ்சஸ் ஃபெசிலிட்டியும் கொஞ்சம் கூட இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா உள்ளதுலேயே லாஸ்ட்டில் இருக்குது. லாஸ்ட் ரெண்டு ரோ பார்த்தீங்கன்னா லக்ஸரி சீட்டு. ஸோ அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல எல்இடி லைட்ஸு. அண்ட் இந்த சென்டர் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் ரூமு. ஹோல் தேட்டருமே பார்த்தீங்கன்னா 7.1 சவுண்ட் சிஸ்டம் இருக்குது. அண்ட் டாப் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்ப்ளிட் ஏசி மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சவுண்ட் எஃபெக்ட்டும் ஓ சூப்பராக இருந்துச்சு. ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நீல கலர் ஸ்க்ரீனை வச்சு மூடி போட்டிருந்தாங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா நல்ல LED lights and decorative lights வச்சு செதுக்கியிருந்தாங்க. பாக்ஸஸுமே அங்கங்கே குறிப்பிட்ட ஒரு இன்டர்வலுக்கு வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன சவுண்ட்ஸ் எஃபெக்ட்டு. படம் பார்க்கும்போதும் சவுண்ட்ஸ் எஃபெக்ட்டு நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. படம் ஆரம்பிக்கும் போது உள்ள சவுண்ட் எஃபெக்டை உங்களுக்கு ரியாலிட்டியாகவே காட்டுறேன். அண்ட் எண்டு படம் முடியும் போது உள்ள சவுண்ட் எஃபெக்ட்டை உங்களுக்கு வந்து இங்கே ப்ராக்டிக்கலாகவே உங்களுக்கு வந்து இதில் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். அண்ட் சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் டைடியாக ஒவ்வொரு சீட் இண்டிவிஜுவல் சீட்னு பார்க்கும்போது அந்த சீட்டு இப்படி தான் இருக்கும். 150 ருபீஸுக்குள்ள சீட் தான் இது. இந்த சீட்டில் ஓரளவு நீங்கள் வந்து உட்காந்தும் பார்க்கலாம், இல்லை ஓரளவு செமி ஸ்லீப்பராக கூட இந்த சீட்டை நீங்கள் யூஸ் பண்ணியிருந்து படத்தை பார்க்கலாம். அண்ட் சீலிங்கில் நான் சொல்லியிருந்தேன் லைட் அண்ட் ஏசி டெக்கரேட்லாம் பண்ணியிருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த தேட்டரில் வேறு என்ன ஸ்பெஷல்லாம் இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபயர் அண்ட் சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸும் இந்த தேட்டரில் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா தேட்டர் ஃபுல்லாகவே சிசிடிவி சர்வைலன்ஸ் கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சீட்ஸாலையும் இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டாலையும் படம் பார்க்கும்போது எந்த ஒரு அசௌகரியமும் ஏற்படலை. ரெண்டு வரிசைக்கு நடுவுலையுமே நல்ல விசாலமான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தான் செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லலாம். ஸ்க்ரீன் 1 விட ஸ்க்ரீன் 2ல் சீட்டிங் சூப்பராக இருக்குது. நல்ல குஷனும் நல்ல ஃப்ளெக்சிபிளும் நல்ல ஒரு சாஃப்ட் ஸ்பாஞ்சிலையும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஸ்க்ரீன் இப்போ வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. இது ஓப்பன் ஆகி முடித்த உடனே தேட்டர் ஸ்க்ரீனோட குவாலிட்டியும் சவுண்ட் எஃபெக்ட்டும் இனி நீங்கள் பார்க்கலாம்.
சவுண்ட் எஃபெக்ட் சும்மா ஜம்முன்னு இருந்துச்சா? பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனுக்கு கீழே இதே போல் ஒரு 4 பாக்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து சைடு வாலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சப் ஊஃபர் பாக்ஸுகளும் 7.1 சரவுண்ட் கொடுக்குறக்குள்ள ஸ்பீக்கர் பாக்ஸும் அட்டாச் பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்க்ரீன் குவாலிட்டி. மொத்தத்தில் எனக்கு இந்த ஸ்ரீ கார்த்திகை ஸ்க்ரீன் 2வில் கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். ஸோ நீங்களும் மறக்காமல் இந்த தேட்டரில் போய் நீங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துட்டு ஷேர் பண்ணலாம். தேட்டர்னால் கண்டிப்பாக கேண்டீன் ஏரியா இருக்கும். ஸோ அந்த ஒரு கேண்டீன் ஏரியா தான் இது. அதுதான் இப்போ நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே போல் தேட்டர் ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. அண்ட் ஓவராலாக நீங்களும் இந்த தேட்டருக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த தேட்டரோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.